ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கடாய் பன்னீர் ரெசிபி. இந்த கடாய் பன்னீர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ப்ரோட்டீன் சத்து அதிகம் உள்ள பன்னீரில் தான் இந்த ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் சப்பாத்திக்கு. வாங்க இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடாய் பன்னீர் ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவை நம்ம வறுத்து அரைக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி, ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் சேர்க்காம ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் இந்த ஐட்டத்தை எல்லாத்தையுமே சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா இதை சூடேற்றி நல்லா வறுப்பட வச்சிடலாம். கரிஞ்சிடக்கூடாது, பார்த்து நல்லா கரெக்டான பதத்தில் மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூண்டு பல்லு ரெண்டும் கூடவே கொஞ்சமாக இஞ்சி, ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கரம் மசாலாவுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்படி சேர்க்கலன்னா கரம் மசாலா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் இந்த சமயத்துலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கூடவே ஒரு பெரிய சைஸில் உள்ள தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த வெங்காயத்தோட தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா பாத்திரம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக தக்காளியெல்லாம் மசிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல மசாலா எல்லாம், அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அதிக அளவாக நம்ம வந்து மசாலா அரைக்கிறோன்னா தனியாக தூளாக அரைச்சிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்ததுனால மிக்சியில் போட்டு நல்லா தூளாக அரைக்க முடியாது. அதுக்காக நம்ம வந்து இதுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மொத்தமாக அரைக்கும் போது நல்லா மசாலா வலுவலுன்னு கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு நிமி ரெண்டு நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூனும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோதான் மசாலா இந்த கடாய் பன்னீருக்கு. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டீல் பாத்திரன்றதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் தண்ணி சேர்த்து நான் வந்து திரும்பவும் வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம வந்து ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா இந்த மசாலா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சிக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
ஜாரில் சேர்த்துட்டு அந்த கடாயிலே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்காததுனால இந்த மசாலாவுக்கு உப்பு சேர்த்தும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதே பேனை வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு குடமிளகாவை இந்த மாதிரி நல்லா நீட் நீட் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தையுமே நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து கடாய் பன்னீரில் சேர்ப்பாங்க. இந்த மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கும் குடமிளகாவுக்கும் தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவுமே இதை மூடி வச்சிடலாம். பன்னீர் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கணும்ல மசாலா, அந்த மசாலா எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஜாரில் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவையான அளவு சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தால் போதும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமாவே நம்ம கரெக்டாக பன்னீரை இதுக்குள்ளே சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பன்னீரை சேர்த்துட்டோன்னா பன்னீருக்குள்ளே நல்லா இந்த காரம் உப்பு எல்லாமே நல்லா பிடிச்சி நம்ம சாப்பிடும் போது பன்னீரும் நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதே டைமில் நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறமாவே சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே உப்பு நிறையா போட்டிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கோங்க. பன்னீரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சுருங்க. நல்லா இந்த சாறுலாம் கொஞ்சம் பாதி வற்றி வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். நான் வந்து சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி டைமில் சிம்மில் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக இந்த உப்பு காரம்லாம் இந்த பன்னீருக்குள்ளே நல்லா இறங்கி வரும். மூடி வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வற்றி வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் காஞ்ச வெந்தயக்கீரை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் கையால் அப்படியே கசக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேவையில்லை. இது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், சேர்க்கலனாலும் நல்லாயிருக்கும். இதோட பேர் வந்து கசூரி மெத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கும். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கடாய் பன்னீர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.